மகா கந்தசஷ்டி நாட்களில் விரதம் இருப்பவர்கள் முருகனுக்கு எந்த மந்திரங்களை உச்சரிப்பது என்ற குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். நேரம் இருக்கிறவங்களுக்கு ஒரு குழப்பமும் இருக்காது. காலையில் எழுந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் இதெல்லாமே கேட்கவோ இல்லை படிக்கவோ செய்வாங்க. ஆனால் நேரமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு எளிமையான மந்திரம்தான் சடாசர மகா மந்திரம் எனும் ஆறெழுத்து மந்திரம் சரவணபவ. இந்த மந்திரத்தோட மகிமையை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க. சரவணபவ எனும் இந்த மந்திரத்தில் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. ச என்றால் லட்சுமி கடாட்சம், செல்வம். ர என்றால் சரஸ்வதி கடாட்சம், கல்வி. வ என்றால் போகம், மோட்சம். ந என்றால் சத்ரு ஜெயம், எதிரிகளே இல்லாமல் செய்வது. ப என்றால் மிருத்யு ஜெயம், ஆயுள் ஆரோக்கியம். வ என்றால் நோயற்ற வாழ்வு. இத்தகைய மகிமை வாய்ந்த இந்த மந்திரத்தை விரதம் இருப்பவர்கள் சஷ்டி நாட்களில் எத்தனை முறை வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். நாள் முழுவதுமே உச்சரித்து கொண்டே இருக்கலாம்.